அம்மாவின் மறதி நோய், அதாவது டெமென்ஷியா முற்றிவிட்டதால் அவரை வீட்டில் வைத்து பராமரிப்பது கடினமாகிவிட்டது. அம்மாவை நாங்களே கவனித்துக் கொள்ள முடியாமல் போய் அவருக்கான பிற பராமரிப்பு தெரிவுகளை நாங்கள் பரிசீலிக்க வேண்டியதிருக்கிறதே என்று நாங்கள் வருத்தப்பட்டோம். இதை பற்றி பேசுவது அவ்வளவு எளிதாக இல்லை. எங்கள் குடும்பத்திற்கு எது சிறந்தது என்பதை ஒப்புக்கொள்வது ஒருபுறம் இருக்க, எல்லா தெரிவுகளையும் புரிந்து கொள்ள அதிக நேரம் எடுத்தது. மருத்துவ இல்லம், அதாவது நர்சிங் ஹோம் ஒன்றுக்கு செல்ல விரும்பவில்லை என்று அம்மா உறுதியாக கூறியிருந்தார். ஆனால் கடைசியில் வீட்டில் உதவி பெற அவர் ஒப்புக்கொண்டார். காலம் செல்ல செல்ல அது போதவில்லை. வீட்டில் எல்லாவற்றையும் நிர்வகிக்க அப்பா தன்னால் இயன்றவரை முயற்சித்தார். நாங்களும் எங்களால் முடிந்தவரை உதவி செய்தோம். ஆனால் அம்மா மற்றும் அப்பாவின் தேவைகள் இரண்டையும் நாங்கள் சமநிலைப்படுத்த வேண்டும் என்பது தெளிவாகிவிட்டது. அம்மாவின் மறதி நோய், அதாவது டெமென்ஷியா மோசமடைந்ததால் அம்மாவை அவரது வீட்டிலிருந்து மருத்துவ இல்லத்திற்கு மாற்றுவது என்ற முடிவு கடினமாக இருந்தது. இந்த மாற்றத்துக்கு பழகுவதற்கு நீண்ட காலம் பிடித்தது. இனி வீட்டிலேயே கவனிப்பை வழங்க முடியாது, அவருடைய விருப்பங்களையும் எங்களால் நிறைவேற்ற முடியாது என்று எண்ணி நாங்கள் வருத்தமும் வெட்கமும் அடைந்தோம். அம்மாவின் உடல்நிலை மேலும் மோசமடைந்ததால் அவரது வாழ்க்கையின் அந்திம காலத்தை திட்டமிடுவது பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர் முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலை இருக்கும்போதே அவரிடம் இதை பற்றி பேசியிருக்கலாம். அம்மாவுக்கு சரியான திட்டம் எது என்பதை தெரிந்து கொள்வது கடினமாக இருந்தது. நாங்கள் செய்த தெரிவுகள் குறித்து நான் குற்ற உணர்ச்சியாகவோ அல்லது வெட்கமாகவோ உணரும் போது ஒரு குடும்பமாக நாங்கள் எங்களால் முடிந்தவரை முயற்சித்தோம் என்பதை நான் எனக்கு நினைவூட்டிக் கொள்கிறேன். இந்த அனுபவத்திற்குப் பிறகு எப்போதாவது எங்களுக்கு தேவைப்பட்டால் தன்னுடைய முன்கூட்டிய பராமரிப்பு திட்டங்களை, அதாவது அட்வான்ஸ்ட் கேர் பிளான்ஸ் பற்றி எங்களுடன் பேச அப்பா விரும்பினார். மறதி நோய், அதாவது டிமென்ஷியா, ஒரு கடினமான நிலையாகும். ஆனால் எதிர்வரும் பயணத்திற்கு முன்கூட்டியே திட்டமிடுதல் என்பது விஷயங்களை எளிதாக்கக்கூடும். உங்கள் மருத்துவரிடம் பேசுவதன் மூலம் தொடங்கவும். அத்துடன் எனக்கான முதியோர் பராமரிப்பு, அதாவது my aged care ஐ தொடர்பு கொள்ளவும். பராமரிப்பாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு தேவைப்படுவதற்கு முன்பே தெரிவுகளை கருத்தில் கொள்ள உதவுவதற்கு ஆதரவு சேவைகள் மற்றும் முன்கூட்டிய பராமரிப்பு திட்டமிடல், அட்வான்ஸ்ட் கேர் பிளானிங் பற்றிய தகவல்கள் கிடைக்கும்.